விழுப்புரம் ரயில் நிலையத்தில் உள்ள பழைய நடைமேம்பாலத்தை இடிக்கும் பணிகள் காரணமாக விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் திருவாரூர் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. யஸ்வந்த்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெற இருக்கும் பணிகள் காரணமாக தமிழகம் வழியாக கேரளா செல்லும் ரயில்களும் மற்றும் தமிழகத்திற்கு இயக்கப்படும் ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். முழுவதுமாக ரத்து செய்யப்படும் ரயில்களை வந்து முதல்ல பார்க்கலாம். Train number zero six seven three eight zero six seven double nine Puducherry Villupuram Villupuram Puducherry MEMU ரயிலானது முழுவதுமாக செப்டம்பர் ஒன்றாம் தேதி ரத்து செய்யப்படுகிறது. Train number zero double six nine zero Thiruvarur Villupuram பயணிகள் ரயிலானது செப்டம்பர் ஒன்றாம் தேதி முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக வந்து பகுதி தூரம் ரத்து செய்யப்படும் ரயில்களை பற்றி பார்க்கலாம். Train number one seven six double five Kakinada port Puducherry ரயிலானது செப்டம்பர் ஒன்றாம் தேதி செங்கல்பட்டு புதுச்சேரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. காக்கிநாடா துறைமுகத்திலிருந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி புறப்படும் ரயிலானது செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one seven six five three Kakinada port Puducherry ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி செங்கல்பட்டு புதுச்சேரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number double two six seven three Bhagat Kothi Mannargudi ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி பகத் கோத்தி ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது விழுப்புரம் மன்னார்குடி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six zero two five Chennai Egmore Puducherry MEMU ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் முண்டியாம்பாக்கம் புதுச்சேரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது முண்டியாம்பாக்கம் ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six eight six eight Dindigul Villupuram ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ரெண்டு ஆகிய தேதிகளில் விருதாச்சலம் விழுப்புரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விருதாச்சலம் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six triple one Tirupati Puducherry விரைவு ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ரெண்டு ஆகிய தேதிகளில் விக்கிரவாண்டி புதுச்சேரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விக்கிரவாண்டி வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero double six nine seven nine Katpadi Villupuram MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி வெங்கடேசபுரம் விழுப்புரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது வெங்கடேசபுரம் ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும். அடுத்ததாக வந்து ரயில்கள் புறப்படும் ரயில் நிலையமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். Train number one seven six five four Puducherry Kacheguda ரயிலானது வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி புதுச்சேரிக்கு பதிலாக செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும். Train number one seven six five six Puducherry Kakinada port ரயிலானது September இரண்டாம் தேதி புதுச்சேரி செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். Train number zero six zero two six Puducherry Chennai Egmore MEMU ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ரெண்டு ஆகிய தேதிகளில் புதுச்சேரி விக்கிரவாண்டி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விக்கிரவாண்டி ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஐந்து ஏழிற்கு புறப்படும். Train number one six eight six seven Villupuram Dindigul விரைவு ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ரெண்டு ஆகிய தேதிகளில் விழுப்புரம் விருதாச்சலம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விருதாச்சலம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு புறப்படும். Number zero double six nine one Villupuram Mayiladuthurai MEMU ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி விழுப்புரம் கடலூர் துறைமுகம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கடலூர் துறைமுகம் ரயில் நிலையத்திலிருந்து மாலை மூன்று முப்பத்தெட்டு மணிக்கு புறப்படும். Train number one six double one two Puducherry Tirupati MEMU ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் புதுச்சேரி முண்டியாம்பாக்கம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது முண்டியாம்பாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து திருப்பதி நோக்கி புறப்படும். Train number zero six zero two six Puducherry Chennai Egmore ரயிலானது வருகின்ற செப்டம்பர் இரண்டாம் தேதி புதுச்சேரி விக்கிரவாண்டி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விக்கிரவாண்டி ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஐந்து ஏழிற்கு புறப்படும். தற்போது நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ள ரயில்களை பற்றி பார்க்கலாம். Train number zero six eight double seven Villupuram Thiruvarur பயணிகள் ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு இருபத்தி ஐந்து மணிக்கு பதிலாக முப்பது நிமிடங்கள் தாமதமாக ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number one six eight seven zero Villupuram Tirupati விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் இரண்டாம் தேதி நாற்பத்தைந்து நிமிடங்கள் தாமதமாக மாலை ஆறு பதினைந்து மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number zero six seven double nine Villupuram Puducherry MEMU ரயிலானது வருகின்ற செப்டம்பர் இரண்டாம் தேதி முப்பத்தைந்து நிமிடங்கள் தாமதமாக மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். யஸ்வந்த்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக train number one double two five seven Yesvantpur Kochuveli Garib Rath ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் பதினேழு வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் train number one double two five eight Kochuveli Yesvantpur Garib Rath ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று முதல் செப்டம்பர் பதினெட்டு வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number zero six five nine one Yesvantpur Hosur ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று முதல் செப்டம்பர் பத்தொன்பது வரை யஸ்வந்த்பூர் ஹெப்பால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது ஹெப்பால் வரை மட்டுமே இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் train number zero six five nine two Hosur Yesvantpur ரயிலானது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று முதல் செப்டம்பர் பத்தொன்பது வரை யஸ்வந்த்பூர் ஹெப்பால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது ஹெப்பால் ரயில் நிலையத்திலிருந்து ஓசூருக்கு இயக்கப்படும். Train number zero six three nine three zero six three nine four Hosur Yesvantpur Yesvantpur Hosur ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் பத்தொன்பது வரை யஸ்வந்த்பூர் ஹெப்பால் ஹெப்பால் யஸ்வந்த்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது ஹோசூர் ஹெப்பால் மற்றும் ஹெப்பால் ஹோசூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six two double one one six two one two Yesvantpur Salem Salem Yesvantpur ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று முதல் செப்டம்பர் பத்தொன்பது வரை ஹெப்பால் யஸ்வந்த்பூர் யஸ்வந்த்பூர் ஹெப்பால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது சேலம் ஹெப்பால் மற்றும் ஹெப்பால் சேலம் இடையே மட்டுமே இயங்கும். மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவலை பயன்படுத்தி உங்களோட பயணத்தை சரியாக திட்டமிடுங்க. இந்த ஒரு தகவல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.